Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு காயத்ரி ஜபம். காயத்ரி ஜபம் எப்படி நமக்கு அது கவச்சமா இருக்கு, அதை பத்தின ஒரு பதிவு. இப்போ ஆகஸ்ட் 9ஆம் தேதி இது யஜுரூபா கர்மா. யஜுரூபா கர்மாக்கு அப்புறம் மறுநாளைக்கு காயத்ரி ஜபம் 1008 பண்ணணும். இது வருஷத்துக்கு ஒரு முறை. தினமுமே 3 காலம் காயத்ரி ஜபம், சந்தியாவந்தனம் பண்ணணும். இந்த சந்தியாவந்தனம் பண்ணும்போது ஒருத்தர் ஒரு 25 பண்ணுவா, முடிகிறவா, ரிட்டையர்ட் பர்சன்ஸு, அதுல ஆசை இருக்கிறவா, பக்தி இருக்கிறவா 108 கூட தினமுமே பண்றவாள்லாம் இருக்கா. அந்த மாதிரி தினம் பண்றவாளுக்கு அது எப்படி அவளுக்கு அப்படிப்பட்ட ஒரு கவச்சம் கிடைக்கிறது அப்படிங்கிறத பத்தி ஸ்ரீ மகாபெரிவா சொல்றா. காயத்ரி மந்திரத்தை 3 வேதத்திலேருந்து எடுத்த சாறு, அதை இறுக்கி பிழிஞ்சதுதான் இந்த காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் வேதத்தோட மற்றதையெல்லாம் நாம விட்டுட்டோம்னா கூட இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல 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 அந்த சாறு எசன்ஸு நமக்கு அப்படியே ஒரு கவச்சம் மாறும். அப்போ வேதத்துல ரிக்கு யஜுர் உபா, ரிக்கு யஜுர் சாமா அதர்வனா, இந்த 4 வேதத்திலையும் கொடுக்கப்படுற மந்திரங்கள் அத்தனை மந்திரங்கள் இருக்கு. அதுலேருந்து எடுக்கப்பட்ட ஜூஸ் தான் இந்த காயத்ரி. அந்த காயத்ரிய காயத்ரி அப்படின்னாலே கானம் பண்றது, ஓம் பூர்பவத்சுவஹ அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பா. கானம்னா உடனே பாடுறதுன்னு அர்த்தம் கிடையாது. இங்க பக்தியோட ஸ்ரத்தையோட ஆச்சாரமா செய்யறதுன்னு அர்த்தம். ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா? இங்க அந்த காயத்ரி கானம்னு சொல்லுவாங்களாம், அதுக்கு பதம் காயத்ரி கானம் அப்படிங்கிறது. காயத்ரியை யாரு அனுஷ்டானம் பண்றாலோ நிதமும் அவளுக்கு இந்த ஆன்மீக புரிஞ்சிருக்கணும், ஆன்மீக வழி புடிச்சிருக்கணும், பக்தி வரணும், ஆச்சாரம் வரணும். இதோட யார் ஒருத்தர் சொல்றாளோ அவளுக்கு அவ்வளவு பெரிய அந்த ப்ரொனவுன்சியேஷன் சந்தஸ் அதை எப்படி அழகா சொல்றாளோ அவளுக்கு அவ்வளவு பெரிய கவச்சமா கிடைக்கும். அந்த பக்தியோடையும் அவ சொல்ற இந்த காயத்ரி மந்திரம் அவளை காக்கும். அதுக்கு வேதத்துல காயத்ரிய சொல்லும் பொழுது காயத்ரீம் சந்தசாம் மாதா, காயத்ரி சந்தசாம் மாதா அப்படின்னு இருக்கு. அந்த சந்தஸ்னா வேதம். வேத மந்திரங்களுக்கு எல்லாம் தாயார் தான் இந்த காயத்ரி. வேத மந்திரங்களுக்கெல்லாம் தாயார் தான் இந்த காயத்ரி. அதனால இந்த காயத்ரிங்கிறது ஒரு 24 அட்சரம் கொண்ட மந்திரம். இந்த 24 அக்ஷரம் கொண்ட இந்த காயத்ரி மந்திரத்துல ஒவ்வொரு அடியிலும் 8 எழுத்து இருக்கு. அந்த 8 எழுத்தை 3 பாதங்களா பிரிச்சு அத திரிபதா காயத்ரின்னு சொல்றா. திரிபதா காயத்ரி அப்படின்னு ஒரு பேர். காயத்ரியில சகல வேத மந்திர சக்தி இருக்கு. அதனாலதான் காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு ஸ்ரேயஸ். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் சக்தியை கொடுக்கறது இந்த காயத்ரி மந்திரம். வேத மந்திரங்களே சித்தி உண்டாகணும் அப்படின்னா இந்த காயத்ரிய சரியா ஜபம் பண்ணணும். அது பூணல் எப்போ போடுறாலோ ஒரு ஒரு குழந்தைகளுக்கு அப்போ மந்திரோபதேசம்னு பண்ணுவா. அப்போ அவன் காதுல ஒரு குருவை வச்சுதான் ஓதுவா. அதோட இல்ல, அது ஒரு மாச காலம் 6 மாச காலம்னு வச்சு அந்த குருவை வச்சே அவனுக்கு பிராக்டிஸ் பண்ணுவா. அவன் சொல்றது ப்ரொனவுன்சியேஷன் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு. அப்பேற்பட்ட அந்த மந்திரங்களுக்கெல்லாம் தாயாரான இந்த காயத்ரிய, இந்த காயத்ரி மந்திரத்தை இப்போ வரப்போற ஆகஸ்ட் 9ஆம் தேதி நமக்கு காயத்ரி ஜபம். நமக்கு நித்தியமுமே இத 3 காலம் பண்ணணும். 3 காலம் பண்ண முடியாதவா சாயரட்சையான்னு பண்ணிடுவா, கார்த்தால ஒரு தடவை பண்ணிடுவா, மத்தியானம் மட்டும் பண்ண. சில பேர் ரொம்ப வைதிகள்லாம் அதை பண்ணிட்டு தான் சாப்பிடுவா. ஏன்னா அவளுக்கு இதுல பண்ணின ஏதான தப்புகள் இருந்தாலும் அதுல அது நிவர்த்தி ஆயிடும். இப்பேற்பட்ட இந்த காயத்ரி மாதாவை நாமளும் நினைவு கூர்ந்து எல்லாருக்கும் அதை சொல்லணும், எடுத்துட்டு போகணும். இது ஆவணியாவட்டம் வரக்கூடிய மாசம், அதற்காக ஆகஸ்ட்ல. அதனால இந்த பதிவை உங்க எல்லாருக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும், ஷேர் பண்ணணும். இந்த பதிவு பெரியவா வந்து சொல்லியிருக்கா, மகா பெரியவாளே சொல்லியிருக்கா, அந்த காயத்ரி 3 வேதங்களோட சாறு இது, இறுக்கி புழிஞ்ச சாறு, அதனால இத சொல்லுங்கோ, அவ்வளவு சக்தி கிடைக்கும்னு. இப்பேற்பட்ட சக்தி கிடைக்கிற இந்த காயத்ரி மாதாவை நாமளும் தொழுது சரண் புகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.